வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது விசேஷமான ஒரு விசேஷம், ஆண்களுக்கான ஒரு விசேஷம். இது ஏன் ஆண்களுக்காக நம்ம அதிகம் இது பண்ணுறோம்னா, இன்னைக்கு ரொம்ப பேர் தாம்பத்திய சுகம் இல்லை, எழுச்சியின்மை, வீரியமின்மை, ஆசையே கிடையாது அப்படிங்கிற ஒரு தாக்கம் நாடு முழுக்க மலிஞ்சு கிடக்குதுன்னு தான் சொல்லணும். இந்த லட்சணத்தில் பக்கத்து வீட்டு கதவு திறந்தால் அதையும் கூடி எட்டி பார்க்க ஆசைப்படுறாங்க நம்ம ஆளுங்க. அதனால் இதில் வீக்குங்கிறது நம்ம ஏற்கனவே ஏகப்பட்ட வீடியோஸ் கொடுத்துருக்குறோம். ஆனாலும் புதுமை புதுமையாக ஒன்று ஒன்றும் கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாய்க்குரணை. நாய்க்குரணை என்னையா? அது ஒரு மொழி, நம்ம அருகில் உள்ள மொழி தான். தமிழில் அதுக்கு பேர் என்ன? பூனைக்காளிம்பாங்க. வயல் சுள்ளி பக்கத்தில் இருக்கிறது. வயல் சுள்ளின்னா என்னையா? நம்ம பகுதியில் சொல்லுவோம் நீர்முள் விதைன்னு. இது ரெண்டு தான் இப்போ வச்சுருக்கிறோம். இது என்ன சார் செய்யும், இது என்ன பண்ணும், இதன் குணம் என்ன? நீங்கள் அனுபவிச்சுட்டு தான் எனக்கு ரிப்ளை கொடுக்கணும். காரணம் என்னென்னா, இதை பற்றி சொல்லணும்னா அனுபவித்தவங்க தான் வெளியே சொல்லணும். அனுபவம் இல்லாதவர்கள் வெளியே சொன்னால் அது அவ்வளவு நல்லா இருக்காது. காரணம், நம்மளாக கதை சொல்கிறது ஒன்று, அனுபவித்தவங்க சொல்கிறது ஒன்று. இந்த ரெண்டு பொடியும் எடுத்து கொஞ்சம் போல் நாட்டு சர்க்கரை நாட்டு சர்க்கரை எடுத்து கறந்த உடனே கறந்த உடனே எனக்கு பால் கிடைக்கும் சார், மாட்டுப்பால். அதில் போட்டு ஒரு அரை மணி நேரம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு கிராம்லேருந்து ஏழு கிராம் வரைக்கும் வரும். அதை அந்த கறந்த உடனே உள்ள ஒரு அரை டம்ளர் பால் எடுத்து அதில் இதை போட்டு வச்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து இதை சாப்பிட்டு உங்கள் துணைவியரோட இருந்து பாருங்க. அப்போ இதனுடைய அனுபவம் உங்களுக்கு தெரியும். அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். நீங்கள் உங்களுடைய அனுபவத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நீங்கள் லைக் அடிக்கலனாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, நாங்கள் இதை விளம்பரத்துக்காகவோ மற்றத்துக்காகவோ அல்ல, ஜனங்க இப்படி கேடுகட்டு அலையிறானுங்களே பசங்க அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயங்களை ஏற்கனவே சொல்லியிருப்பேன். நீங்கள் புள்ள பூந்து பார்த்தீங்கன்னா, சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.